இப்போ நம்ம பார்க்குற மூலிகை இனம் பேர் சுடுகாட்டுப்பூ. இதுக்கு ஒன்றுன்னு பேர் வந்து நித்தியகல்யாணி சொல்லுவாங்க. இந்த அதோடைய தண்டை தான் நம்ம பார்த்துன்னுக்குறோம். அது வந்து பல கிளையாக பிரிஞ்சு வந்துனுக்குது. இதை பார்த்தீங்கன்னா இதோட இலையை பாருங்கள். இது இலை வந்து ஒரு தனி இலையை பார்த்தீங்கன்னா பல கோடுகள் வந்து நீட்டு வடிவத்துலேயும் இதுமாரி இருக்கும். பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா இதுமாரி வெளூராகும், வெளூர் பச்சை நிறத்தில் இருக்கும். முன்னாடி பார்த்தோன்னா நல்லா கரும்பச்சை நிறத்தில் இருக்கும். இதோடைய முக்கு இது. இது பூ பார்த்தீங்கன்னா இதுமாரி ரோஸ் கலரில் இருக்கும். கொத்து கொத்தாக வளர இது ஒரு மூலிகை இனம். இது வந்து வெள்ளை நிறம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இதுமாரி கொத்து கொத்தாக வளரும். இது வந்து பல வண்ண நிறத்தில் இருக்குது. வெள்ளை, மஞ்சள், இதுமாரி பிங்க்கு, இதுமாரி பல நிறத்தை கொண்ட ஒரு மூலிகைனம். இது வந்து பல சுடுகாட்டு பூ ஏன் இதை வச்சாங்கன்னா சுடுகாட்டில் தான் அதிகமாக வளர்றதுனால சுடுகாட்டு பூ சொல்லுவாங்க தமிழில். இதுக்கு வடமொழி பேர் வந்து நித்தியகல்யாணி சொல்கிறாங்க. இது வந்து பல பயனை தருது. இதோட பயன் பார்த்தீங்கன்னா இதனுடைய இது வந்து இப்போ பல் வலிக்கு, பல் ஆடுது, பல் சம்மந்தப்பட்டது, இதை இலையை வந்து நம்ம வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு வாய் கொப்பிச்சு வந்தால் நம்மளுடைய பல்வலி குணமாகும், பல்லாட்டம் நிற்கும். அது மட்டும் இல்லாத இந்த பூ கூட பயன்படுது. இந்த பூ வந்து பல அந்த வாய் சம்மந்தப்பட்டதுக்கு இது வந்து பயன்படுத்திய ஒரு தாவர இனமாக இது வந்து கருதப்படுகிறது. இந்த நித்தியகல்யாணி அதிக பூ இனத்தை கொண்ட செடி. பல வண்டுகள் வந்து கவர்றதுக்காக இது பிங்க் கலரில் இருக்குது. இதுமாரி ஒவ்வொரு நேரத்தில் கொண்ட நித்தியகல்யாணி பூவும் உண்டு.